குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்ரகிரியார் அவர்கள் அருள் செய்த இருநூற்றி பதிமூன்றாவது பாடல். தன்னை மறந்து தலத்து நிலை மறந்து கண்மம் மறந்து கதி பெறுவது எக்காலம். தலம் அப்படின்னா இடம், கண்மம் அப்படின்னா செயல், கதி அப்படின்னா நல்ல நிலை. தன்னை மறந்து தான் இருக்கும் இடத்தையும் மறந்து தான் செய்யும் செயலையும் மறந்து நல்ல நிலையை பெறுவது எந்த காலமோ. பாடல் இருநூற்றி பதினான்கு. என்னை என்னிலே மறந்தே இருந்த பதியும் மறந்து தன்னையும் தானே மறந்து தனித்திருப்பது எக்காலம். பதி அப்படின்னா இடம். எனக்குள் என்னை மறந்து இறைவன் இருந்த இடமும் மறந்து இறைவனும் தன் இருப்பை மறந்து தனித்திருப்பது எந்த காலமோ. பாடல் இருநூற்றி பதினைந்து. தன்னையும் தானே மறந்து தலைவாசல் தாழ் போட்டே உன்னை நினைந்து உள்ளே உறங்குவதும் எக்காலம். தலைவாசல் அப்படின்னா யோக வாசல், உறங்குவது அப்படின்னா துரிய நிலையில் இருப்பது. தன்னையும் தானே மறந்து யோக வாசலில் தாழிட்டு உன்னை மட்டுமே எண்ணி துரியத்தில் இருப்பது எந்த காலமோ. பாடல் இருநூற்றி பதினாறு. இணை பிரிந்த போதில் அன்றி இன்பமுறும் அன்றிலை போல் துணை பிரிந்த போது அருள் நூல் தொடர்ந்து கொள்வது எக்காலம். இன்பமுறும் அப்படின்னா இன்பம் பெறும், அன்றில் அப்படின்னா ஒரு வகை பறவை. அன்றில் பறவையானது தன் துணையை பிரிந்ததும் இறந்துவிடும். இணைந்திருக்கும் போது இன்பம் பெறும், அதுபோல் இறைவனை பிரிந்திருக்கும் போது இணைக்கும் அருள் நூல் தொடர்ந்து கிடைப்பது எந்த காலமோ. பாடல் இருநூற்றி பதினேழு. ஆட்டம் ஒன்றுமில்லாமல் அசைவு சற்றுங் காணாமல் தேட்டம் அற்ற வான்பொருளை தேடுவதும் எக்காலம். தேட்டம் அற்ற வான்பொருள் அப்படின்னா தெளிந்து அறிய முடியாத உயர்ந்த பரம்பொருள். ஆட்டமும் அசைவும் சிறிதளவும் இல்லாமல் தெளிந்தறிய முடியாத உயர்ந்த பொருளாகிய இறைவனை தேடுவதும் எந்த காலமோ. பாடல் இருநூற்றி பதினெட்டு. முன்னை வினையால் அறிவு முற்றாமல் பின் மறைந்தால் அன்னை தன்னை தேடி அமுது உண்பது எக்காலம். முற்றாமல் அப்படின்னா நிறைவு பெறாமல், அதாவது முழுமை அடையாமல், முன் வினையால் அறிவு நிறைவு பெறாமல் பிறகு அது மறையுமானால் பராசக்தியை தேடி அறிந்து அமுது உண்பது எந்த காலமோ. பாடல் இருநூற்றி பத்தொன்பது. கல்லுண்டவன் போல் களித்தரும் ஆனந்தமதால் தள்ளுண்டு நின்றாடி தடைபடுவது எக்காலம். களித்தரும் அப்படின்னா மகிழ்ச்சி உண்டாக்கும், கல் குடித்தவன் போல் போதை தரும் இன்பம், அதனால் தள்ளாடி நின்று தடைபடுவது எந்த காலமோ. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் இருநூற்றி இருபதாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.